வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நண்பர்களே வணக்கம். வரக்கூடிய வாடிக்கையாளர்லாம் கேள்வி கேட்குறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, வந்து பொதுவாக வந்து வாடிக்கையாளர்லாம், ஐயா சனிப்பெயர்ச்சி ஆயிடுச்சு, என்ன மீன ராசிக்கு சனிப்பெயர்ச்சி எப்படியா இருக்குது? அப்புறம் ஐயா எனக்கு சனிப்பெயர்ச்சி வந்துச்சு, மிதுன ராசிக்கு எனக்கு எப்படி இருக்குது? சில பேர் தனுசு ராசிக்காரங்க கேட்குறாங்க, ஐயா எனக்கு சனிப்பெயர்ச்சி வந்துருச்சு, மீன ராசி தனுசு ராசிக்கு எப்படி இருக்குது? இப்படி எல்லா நபர்களும் சாதகம் பார்த்து சாதகத்தை வந்து கொடுத்தோன்னே கேட்குற கேள்வி அப்படியே, ஐயா சனி பயிற்சி வந்துருச்சு நல்லா இருக்குங்களா ஐயா? ராகுகேது பயிற்சி வந்துருச்சு நல்லா இருக்கேன் ஐயா எனக்கு. அதே நேரத்துக்கு வந்து குரு பயிற்சி வந்துருச்சு நல்லா இருக்கேன் ஐயா. இது கேள்வியே தானுங்க. வரக்கூடிய மக்கள் வாடிக்கையாளர் வந்து கேள்வியே அது சிலர் வந்து ரொம்ப தடுமாறாங்க. சில பேர் ஃபோனில் இருக்கிறாங்க, ஐயா சனி பயிற்சி என் ராசிக்கு என்னங்கன்னா, இல்லைங்கய்யா ராசி என்னன்னு கொஞ்சம் சொல்லுங்க ஐயா, சொல்லாமல் எப்படி நம்ம கேட்குறது? அவங்க பொது கருத்தாக பேசுகிறாங்க. என் ராசிக்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள் சனிக்கு பயிற்சி அப்படிங்கிறாங்கன்னா, அவங்க ராசி என்ன, அவங்க இன்றைக்கி என்ன திசை புத்தி போடுன்னு வேணுங்க. சும்மா வந்து எல்லாருமே கேட்குறாங்க. ராகுக்கு பயிற்சி, அதாவது சனி பயிற்சி ஆயிடுச்சு எனக்கு என் சாதகத்துக்கு நல்லா இருக்குமா ஐயா? ராகுக்கு பயிற்சி ஆயிடுச்சு நல்லா இருக்கா ஐயா? அதாவது குரு பயிற்சி ஆயிடுச்சு நல்லா இருக்கா அப்படின்னு கேட்டால், பொதுவான கருத்துக்கள் அதெல்லாம் வந்து ராகுக்கேது பயிற்சி, சனி பயிற்சி, குரு பயிற்சி அப்படின்னா பொதுவான கருத்துக்கள். இந்த ராகு பயிற்சி, சனி பயிற்சி, குரு பயிற்சினா பொதுவான கருத்து. உங்கள் சாதகத்துக்கு இதுக்கு சம்மந்தமே இருக்காது. இது பல கோடி பல பல லட்சம் மக்களுக்கு பொதுவானது. ஒரு ஒரு தனுசு ராசி தனுசு லக்கணத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா பல லட்சம் பேருக்கு தனுசு ராசிக்கு ஒரு பலன் நான் சொல்கிறேன். சனி வந்து 3ஆம் இடத்துலேருந்து இப்போ 4ஆம் இடத்துக்கு சனி போயிட்டார். 3ஆம் இடத்துலேருந்து ராகு வந்து 4ஆம் இடத்துலேருந்து ராகு 3ஆம் இடத்துக்கு வந்துட்டார் அப்படின்னு சொல்லி இது கோச்சார பலன். குரு தனுசு ராசிக்கு 4 கூடிய தனுசுக்கும் மீனத்துக்கும் உடையவர் எங்கே இருக்கார்? மிதுனத்தில் போய் 4ஆம் இடத்துல உட்காந்துருக்காரு. அப்படி உட்காந்துருக்கும் போது எப்படின்னா, அந்த எப்படிங்க நாம் கோச்சார பலனை அப்ளை பண்ணி நம்ம திசை புத்திக்கு சொல்ல முடியும். அவங்க அவங்க சாதகத்தில் என்ன திசை புத்தி ஓடுதோ, அந்தர சூட்சம் ஓடுதோ அதுதான் செய்க்கும். கோச்சாரங்கிறது ஒரு நார்மல். எப்படிங்க என்னென்னா, இப்போ இலை நிறைய சாப்பாட்டு போட்டோம், சாம்பார் ஊற்றணும் அல்லவா, ஊறுகாய் வைக்கணும் அல்லவா, அது வந்து ஊறுகாய் மாதிரி தான். அது உங்களுக்கு நிறைய சாப்பாடு போட்டாச்சு, சாம்பார் மட்டும் ஊற்றிருக்குது, வேறு ஒன்றுமே இல்லைன்னா ஊறுகாய் வைங்க. அது அந்த ஊறுகாய் மாதிரி தான் வந்து அந்த கோச்சார சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, கேது பயிற்சி அப்படின்னு சொல்லலாம். பொதுவான வந்து உங்களுடைய சாதகத்தில் திசை புத்தி எப்படி போயிட்டுருக்கு அதை பாருங்கள். நீங்கள் கடன் வாங்கலாமா, 6ஆம் இடம் வேலை செய்தால் கடன் வாங்கி வீடு கட்டலாமா, லோன் போட்டு நம்ம கடை வைக்கலாமா, நம்ம வியாபாரம் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி உங்கள் சாதகத்தில் தனிப்பட்ட முறை சாதகத்தில் தான் நீங்கள் பார்க்கணும். இன்றைக்கி என்ன திசை புத்தி போடுது, கடன் வாங்கி நம்ம தொழில் பண்ணால் பொழைச்சிக்கலாமா, கடன் வாங்கி தொழில் பண்ணி நம்ம ஜெயிக்க முடியாமல் போயிருமா அப்படின்னு சொல்லி பார்க்கக்கூடியதெல்லாம் வந்துங்க உங்கள் ஜனன சாதகத்தில், உங்களுடைய சாதகத்தில் இன்றைக்கி என்ன திசை புத்தி ஓடுது, சப்போர்ட் இருக்கா சப்போர்ட் இல்லையா, இதை நம்ம வாங்கினா ஜெயிக்க முடியுமா என்னென்னு உங்கள் திசையில் தான் உங்களுடைய முழு முழு சாதகத்தை எடுத்து பார்க்கும்போது தான் தெரியும் ஒழிஞ்சு, கோச்சார பலனில் வந்து எனக்கு ராகு பயிற்சி ஆயிடுச்சுங்க என் ராசிக்கு, அதே நேரத்துக்கு குரு பயிற்சி ஆயிடுச்சு, சனி பயிற்சி ஆயிடுச்சுன்னு சொன்னால் இது வந்து பொது பலன். இந்த பொது பலனை வச்சு ஒரு தொழில் பண்ண முடியாது, ஒரு வியாபாரம் பண்ண முடியாது, ஒரு வீடு கட்ட முடியாது. பொது பலனை வச்சு பிள்ளைகளுக்கு கல்யாணம் பண்ண முடியாது. ஏன் அப்படின்னு கேட்டால் பொது பலனுங்கிறது ஒரு நார்மல். இன்றைக்கி என்ன, இப்போ ஒரு பிள்ளைக்கு ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் ரெடி பண்ணுறோம் அப்படின்னா 7 கூடிய திசைனா 11 கூடியனா 2 கூடியனா அதை பார்க்கணும். அதை விட்டுட்டு கோச்சாரத்தில் வந்து 2 கூடிய சனி வராரு, குரு வர்றாரு, ராகுக்கு வருது அப்படின்னு சொல்லி வந்து நம்ம இது பண்ணுறது வந்து மகா தப்பாக வந்துடும். அதை வந்து மெயினாக வந்து நீங்கள் பார்த்துக்கணும். என்னென்னா கோச்சாரத்தில் அதாவது மெயினாக வந்து ஒரு மனிதனுடைய சாதகத்தில் திசை புத்தி அந்தர சூட்சமும் ஒரு பக்கம், இதே கோச்சாரத்தில் சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி அதையும் கொண்டு அப்ளை பண்ணிக்கணும். அப்ளை பண்ணிட்டா கோச்சாரத்தில் என்ன மாதிரி போயிட்டுருக்கு சாதகம், இந்த ஜனனகால சாதகம் எப்படி, இன்றைக்கி ஓடக்கூடிய திசை புத்தி என்ன போயிட்டுருக்கு, இந்த சாதகருக்கு சப்போர்ட் பண்ணுமா பண்ணாதா, அப்படி கணக்கெடுக்கணும். அப்படி கணக்கெடுத்தால் கண்டிப்பாக ஜெயிச்சிடலாம். அதை விட்டுட்டு நம்ம எனக்கு ராசிக்கு எல்லாமே நடக்கணும், கோடிக்கணக்கில் சம்பாதிக்கணும், என் லக்கம் என்ன மீன ராசிக்கு நல்லா இருக்கணும், ராசிக்கு ராசிக்குன்னு பொதுவாக கேட்டிங்கனாலே அதில் வந்து தடையை கொடுத்துட்டு இருக்கும். நீங்கள் சாதகம் பார்க்கணும்னு ஆசைப்பட்டால் என்னுடைய ஃபோன் நம்பர் 9514771074. என்னுடைய பேர் மணிவேல், ராயனூர், கரூர். நீங்கள் ஃபோன் பண்ணலாம். வாழ்க வளமுடன்.